குணங்குடியார் நற்குணங்குடி ஓங்கக் கொடு கொடு என்று அடிக்கடி குணங்குங் குணங்குடியார் துர்க்குணங்குடி போகக் குணமெலாம் திரண்டு அருள் பரப்பிக் குணங்குடி ஏறிக் குறைவர நிறைந்து குணக்கடலான மெஞ்ஞான குணங்குடி வாழும் அகத்தீசனாம் என் குருபதம் சிரத்தின் மேல் கொள்வாம். குருவருள் நிலை. தாய் அனைய இன்பம் தனை தந்து தந்து கை தழுவி நின்று அருள் புரியவும், தந்தை தாயும் தானே ஆகவும் இருந்து என்னைத் தற்காத்து உன் அருள் புரியவும், சேய் என்று இறங்கி அணை காலினில் கன்றெனச் சீராட அருள் புரியவும், செங்கீரை ஆடு சிறுமதலை போல கெஞ்சி நான் செல்வம் இட அருள் புரியவும், பாயும் மடைகால் கண்டு கரை புரள வரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும், பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும், வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்றனருகே மாகுணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும், என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும், வந்த மதிலிட்ட மெழுகென்ன நெஞ்சுருகிப் பதைத்திடாது அருள் புரியவும், பாவியாகாது என்னைக் கருணை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும், மந்திரம் கொண்டு மாங்காய் விழாதாதலால் மனம் உவந்தருள் புரியவும், மாரியினும் நின் கருணை மாரி அணுமாறாது வர்ஷிக்க அருள் புரியவும், வந்து பணிவார்க்குதவு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்றனருகே மாகுணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும், தாபந்தமெல்லாம் அருந்து நீ நிஷ்டைச் சகா என்று அருள் புரியவும், நாயடியன் உய்யும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும், நச்சு நச்சென்றனை அரற்றுதான் என்றனை நகைத்திடாதருள் புரியவும், தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும், தோலா வழக்கனிவன் என்று சொல்லாமல் என் துரையே உன் அருள் புரியவும், வாய்மொழி மறக்கும் உன் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்றனருகே மாகுணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. என்றடிமை ஆளாவது என்று எண்ணி எண்ணிக் கருத்து இடையாமல் அருள் புரியவும், இரவு பகலாய் இடையறாது உருகி நாடினல் இன்பம் உற அருள் புரியவும், உன் திரு பொன்னடியும் என்றன் சிரத்தே உறைந்திடற்கருள் புரியவும், ஓடாமல் ஓடியான் உலகை வலம் வந்துகால் ஓய்ந்திடாதருள் புரியவும், குன்றங்கள் தோறும் அலையாது குகை உள்ள நல் குன்றொன்றை அருள் புரியவும் குருமூர்த்தமாய் இருந்து உபதேசம் ஓதி அக்குகையுள் வைத்தருள் புரியவும் மன்றுள் நின்றாடுமை தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்றனருகே. மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. வகை ஒன்றும் அருகிலேன் இறைவனே சன்மார்க்க வகை ஒன்று அருள் புரியவும் வாழிமேல் வாழி என வாக்குக் கொடுத்தனையும் வாழ்வித்து அருள் புரியவும் சுகசுகாதீதச் சுயஞ்சோதியாயெழும் சுடர் இடர்க்கருள் புரியவும் சும்மாயிருக்கவும் சொல்லாத சூட்சாதி சூட்சம் எனக்கருள் புரியவும் அகம் மகிழ்ந்திடவும் வஞ்சகம் அகன்றிடவும் நின் அகம் உவந்தருள் புரியவும் அஞ்சாதடா என்று நெஞ்சோடணைத்தணைத்தாதரித்தருள் புரியவும் மகிழா மகிழ்ச்சியொடு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்றனருகே. மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. ஈசனே அன்பர்க்கு நேசனே நின் கருணை இயற்கையோடருள் புரியவும் எம்பிரானே எமக்கிறைவனே நின் கருணை என்னாலும் அருள் புரியவும் வாசனே ஞானோபதேசனே நின் கருணை வாய்த்திடற்கருள் புரியவும் வாகனே யோகனே ஏகனே நின் கருணை மாறாமல் அருள் புரியவும் போஜனே போஜ மகராஜனே நின் கருணை போதுமென அருள் புரியவும் பூரணானந்தமே சொந்தமாய் நின் கருணை பொங்க நின்று அருள் புரியவும் மாசங்கள் தோறுமை தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே. மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. முத்து நவரத்னமே முழுவயிரமலையே என் முன்னின்று அருள் புரியவும் முச்சுடர் பரப்பு செம்பொற்கமல அடியை நான் முத்தமிட அருள் புரியவும் சித்தனே சித்தர் தொழுமுத்தனே செவியில் உபதேசம் எனக்கருள் புரியவும் தட்சணாமூர்த்தமே பட்சமைத் திக்கணம் சின்மயம் அருள் புரியவும் அத்தனே அப்பனே ஐயனே உய்ய அடிமை கொண்டருள் புரியவும் ஆனந்தமான பரமானந்த திருநடனமாடி நின்றருள் புரியவும் வைத்த கருணைக்குரிய தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே. மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. திக்கற்ற பாவியை பக்கத்தில் வைத்து ரட்சித்து நல் அருள் புரியவும் திருவுளம் இறங்கி நின் திருவடி அளித்து தினம் தினம் அருள் புரியவும் கைக்குள் வளர் நெல்லிக்கனிக்கு நிகராக கடாட்சித்தருள் புரியவும் கர்மம் தொலைத்தே கடை.